இல்ல, என் மகன் கண்ணபிரான் பேர் இருக்கலாம். மாரசாமி மகனுக்கு கண்ணன் பேர்
யாரும் அசுத்தம் பண்ணாதீங்க, யாருக்கும் இடைஞ்சல் பண்ணாதீங்க. ஒரு கோயில்ல எப்படி இருப்போமோ அதே மாதிரி நடந்துக்கங்க. நம்ம சமுதாயத்தை தூக்கி பிடிக்க உதவி பண்ணுங்க. நம்ம சமுதாயத்துல யாரும் தடமாறி போயிடக்கூடாதுன்னா அவர் குடும்பத்தை இழந்து நமக்காக இவ்வளவு பெரிய தியாகத்தை செஞ்சிருக்காரு. தயவு செஞ்சு கோயில் மாதிரி நடந்துக்கங்க. திண்டுக்கல் மாவட்டம் வெடிகுண்டு முருகேசன், வெடிகுண்டு குமரேசன் அவர்கள் மாவீரனாருக்கு வீர வணக்கம் செலுத்துகின்றார். சமூக நீதி போராளி மாவீரர் பசுபதி பாண்டியனார் அவர்களுக்கு பெருநாளி சண்முகபுரம் கிராம பொதுமக்கள், கமுதி வட்டம், ராமநாதபுரம் மாவட்டம் இளைஞர்கள் சார்பாக வீர வணக்கம் செலுத்தப்படுகிறது. பெருந்தாளி சண்முகபுரம் கிராம பொதுமக்கள், கமுதி வட்டம், ராமநாதபுரம் மாவட்டம் தேவேந்திரகுல மக்கள் சார்பாக மாவீரனாருக்கு வீர வணக்கம் செலுத்தப்படுகிறது. நெல்லை மாவட்டம் சத்திரம் புதுக்குளம் மாவீரன் கண்ணபிரான் பாண்டியன் போர்ப்படைகள் சார்பாக வீர வணக்கம் செலுத்தப்படுகிறது. தயவு செஞ்சு இங்க உள்ள யாரும் நிக்க வேண்டாம். முக்கியமான பொறுப்பாளர்களை தவிர யாரும் உள்ள நிக்க வேண்டாம். தயவு செஞ்சு வெளியே போங்க. கொஞ்சமாவது மூச்சு விடுறதுக்கு இடம் விடுங்க. தயவு செஞ்சு பொறுப்பாளர்களை தவிர இங்க யாரும் உள்ள நிக்க வேண்டாம். நம்ம சுவாதிக்காரங்க எல்லாம் சொன்னா கேட்டுக்குவாங்கன்னு அண்ணன் சொல்லியிருக்காரு, பசுபதி பாண்டி அண்ணன் சொல்லியிருக்காரு. அந்த வார்த்தையை காப்பாத்துங்க. யாரும் உள்ள நிக்காதீங்க. பாலமேடு கிழக்கு தெரு தேவேந்திரகுல வேளாளர் உறவின் முறை சமுதாயம் தற்பொழுது மாவீரன் சி பசுபதி பாண்டியனார் அவர்களுக்கு வீர வணக்கம் செலுத்துகின்றனர். பாலமேடு கிழக்கு தெரு தேவேந்திரகுல வேளாளர் உறவின் முறை நமது சமுதாய சொந்தங்கள் மாவீரன் பசுபதி பாண்டியனாருக்கு வீர வணக்கம் செலுத்துகின்றனர்.
திண்டுக்கல் மாவட்டம் மீனாட்சி நாயக்கன்பட்டி தேவேந்திரகுல இளைஞர்கள் சார்பாக மாவீரனாருக்கு வீர வணக்கம் செலுத்தப்படுகிறது. தமிழக தேவேந்திரகுல வேளாளர் நலச்சங்கம் திருச்சி மாவட்டம் நிறுவனர் தலைவர் பாச ராஜேந்திரன் அவர்கள் சார்பாக மாவீரனாருக்கு
அலகு குத்தி வந்தோமடா, அலங்கார தட்டை நோக்கி அலகு குத்தி வந்தோமடா.
தமிழ்நாடு தேவேந்திரகுல வேளாளர் கூட்டமைப்பு விருதுநகர் கிழக்கு மாவட்ட செயலாளர் சோ செல்வா பாண்டியன் தலைமையில், கபாலி பாண்டியன் தலைமையில் மாவீரர் தமிழ் தேசிய போராளி சி பசுபதி பாண்டியன் அவர்களுக்கு அலகு குத்தி வீர வழிபாடு நடத்த வருகை தந்து கொண்டிருக்கின்றனர். நம்ம சமுதாய மக்கள் இடைஞ்சல் பண்ணாம வழிவிட்டு நில்லுங்க. தமிழ்நாடு தேவேந்திரகுல வேளாளர் கூட்டமைப்பு விருதுநகர் கிழக்கு மாவட்ட செயலாளர் செல்வா பாண்டியன், கபாலி பாண்டியன், பயமறியா பணிக்கணங்கள் பயல்கள் சார்பாக மாவீரனாருக்கு அலகு குத்தி வீர வழிபாடு செய்ய வந்து கொண்டிருக்கின்றனர். பொதுமக்கள், நம்ம சமுதாய மக்கள் யாருக்கும் இடைஞ்சல் பண்ணக்கூடாது. தயவு செஞ்சு யாரும் யாருக்கும் இடைஞ்சல் பண்ணாம வழி விட்டு நில்லுங்க. தென்காசி மாவட்டம் ஈச்சந்தா தேவேந்திரகுல வேளாளர் ஊர் பொதுமக்கள் சார்பாக தமிழ் தேசிய உரிமை போராளி மாவீரர் பசுபதி பாண்டியனார் அவர்களுக்கு வீர வணக்கம் செலுத்துகிறார்.
வீர வணக்கம் செய்கின்றோம்.
சிவகங்கை மாவட்டம் கலியாந்தூர் கிராமம் ஏ ராமர் பாண்டியன் போர்ப்படை சார்பாக மாவீரர் சி பசுபதி பாண்டியனார் அவர்களுக்கு வீர வணக்கம் செலுத்தப்படுகிறது. தென்காசி மாவட்டம் ஈச்சந்தா தேவேந்திரகுல வேளாளர் உறவின் முறை மக்கள் மாவீரன் பசுபதி பாண்டியனார் அவர்களுக்கு வீர வணக்கம் செலுத்துகின்றனர்.
அப்படியே நேரா கிராஸ் ஆவையா? அப்படியே நடக்குது.
சிவகாசி வட்டம் பழைய வெள்ளையாபுரம் கிழக்கு தெரு பசுபதி பாண்டியனார் பயலுக சார்பாக மாவீரனாருக்கு வீர வணக்கம் செலுத்தப்படுகிறது. மதுரை மாவட்டம் நல்லூர் ஏ ராமர் பாண்டியன் போர்ப்படை சார்பாக மாவீரனாருக்கு வீர வணக்கம் செலுத்தப்படுகிறது.
போன கீழே போட்டு.
பாலமேடு கிழக்கு தெரு தேவேந்திரகுல வேளாளர் பசுபதியார் நினைவு பாசறை சார்பாக மாவீரனாருக்கு வீர வணக்கம் செலுத்தப்படுகிறது.
இப்பதான் கூட்டம்.
திண்டுக்கல் மாவட்ட தேவேந்திரகுல வேளாளர் இளைஞர் கூட்டமைப்பு இளைஞரணி தலைவர் எஸ்.கே. கருப்பு அவர்கள் தலைமையில் மாவீரனாருக்கு வீர வணக்கம் செலுத்த வந்து கொண்டிருக்கின்றனர். காரியாபட்டி ஒன்றியம் கபாலி பாண்டியன் மணி பயணிகள் பயமறியா படைக்கிறதார் அழகுக்குத்தி மாவீரன் பசுபதி பாண்டியனார் அவர்களுக்கு அஞ்சலி செலுத்த ஆரவாரத்துடன் வந்து கொண்டிருக்கின்றார்கள். தயவு செய்து எல்லாரும் வழிவிட்டு எழுந்திருக்காங்க. தயவு செஞ்சு அப்படியே எல்லாரும் வழிவிடுங்க, வழிவிட்டு நில்லுங்க. அப்படியே எல்லாம் கொஞ்சம் வெளியே போங்க. அழகுக்குத்தி வர்றாங்க, இடத்துல இருக்கும், கொஞ்சம் வெளியே போங்க. விருதுநகர் தமிழ்நாடு தேவேந்திரகுல வேளாளர் கூட்டமைப்பு விருதுநகர் கிழக்கு மாவட்ட செயலாளர் செல்வா பாண்டியன் அவர்கள் தலைமையில் மாவீரனாருக்கு வீர வணக்கம் செலுத்த அழகு குத்தி வந்துள்ளனர். யாரும் இடையூறு செய்ய வேண்டாம், தயவு செஞ்சு இடையூறு செய்யாம இருங்க. திண்டுக்கல் மாவட்டம் தமிழர் விடுதலை களம் செயலாளர் பாலன் அவர்கள் தலைமையில் மாவீரனாருக்கு வீர வணக்கம் செலுத்தப்படுகிறது. தம்பி சுத்தி நிக்கிறவங்க வழி விட்டுருங்க, இடைஞ்சல் பண்ணாதீங்க, யாரும் இடைஞ்சல் பண்ணாதீங்க. மதுரை தேவேந்திரகுல வேளாளர் ஒருங்கிணைப்பு குழு, தமிழ்நாடு தேவேந்திரகுல வேளாளர் கூட்டமைப்பு ஐயங்காலை சார்பாக மாவீரனாருக்கு வீர வணக்கம் செலுத்தப்படுகிறது. தம்பி, கொஞ்சம் எக்கோ வைங்க, எக்கோ வைங்க, கொஞ்சம் எக்கோ வைங்க. திண்டுக்கல் மாவட்டம் பசுபதியாரின் ராணுவம் களப்போராளி பெருமாள் பாண்டியன் பாசறை முருகப்பட்டி சீமை தமிழ்நாடு தேவேந்திரகுல வேளாளர் கூட்டமைப்பு மற்றும் மருதம் மக்கள் கழகம். பசுபதி பாண்டியன் ராணுவம் போராளி பெருமாள் பாண்டியன் பாசறை கோட்டூர் ஆவரம்பட்டி தமிழ்நாடு தேவேந்திர குல வீர வணக்கம் செலுத்தப்படுகிறது. சிந்தாமணி பர்மா காலனி ரஞ்சித் சித்தப்பா பயலுக சார்பாக மாவீரனாருக்கு வீர வணக்கம் செலுத்தப்படுகிறது.
இரு, மெமரி முடியும்.
பர்மா காலனி ரஞ்சித் சித்தப்பா பயலுக சார்பாக மாவீரனாருக்கு வீர வணக்கம் செலுத்தப்படுகிறது. தென்காசி மாவட்டம் ஆத்துணை கிராமம் பசுமதியார் பொதுப்படை சார்பாக மாவீரனாருக்கு வீர வணக்கம் செலுத்தப்படுகிறது. விருதுநகர் மாவட்டம் காரியாபட்டி வட்டம் நெடுங்குளம் பயமறியார் பணிக்கழகங்கள் கவாலை ஒன்றியம்
சரி வா போ.
தேவேந்திர வேளாண் கூட்டமைப்பு தேனி மாவட்டம் பெரியகுளம் ஒன்றியம் விஜயகுமாரன் ஒன்றிய செயலாளர் அவர்கள் சார்பாக மாவீரனாருக்கு வீர வணக்கம் செலுத்தப்படுகிறது. மருதநாட்டு மக்கள் கட்சி பறை ராஜ்குமார் நிறுவனர் தலைவர் சார்பாக மாவீரன் தி பசுபதி பாண்டியனார் அவர்களுக்கு வீர வணக்கம் செலுத்தப்படுகிறது. தமிழ்நாடு தேவேந்திர வேளாளர் கூட்டமைப்பு ஆத்தூர் ஒன்றியம், திண்டுக்கல் மாவட்டம் கே ராஜ்குமார் ஆத்தூர் ஒன்றிய செயலாளர்.